அணியினுடைய அன்பான ஒரு வணக்கங்கள். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மாமதுரையில் நாம் எப்படி கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறோமோ அதே போன்று சிறிதளவும் பிசிறில்லாமல் மருதேரியில் மா மன்னர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீர அகமுடைய சொந்தங்களுக்கு எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்ம முக்குலத்தோருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, சும்மா அருவாவால் வேல்கம் எடுத்துட்டு ஸ்டேட்டஸ் போட்டான், இல்லை நானும் போட்டேன், நான் வீரவம்சம், அது இல்லையா வீரவம்சம்? படிப்புல காட்டுங்க வீரவம்சத்தை. ஏன்னா அன்னைக்கு இருந்தது போர் புரிஞ்சோம், இன்னைக்கு நீ போர் புரிய வேண்டாம், போர் சண்டைக்கு உள்ள இருக்கு. உன்னை இழுத்து கூத்து பாப்பா, அவன் ஓரத்துல போயிடுவான், நீ உள்ள போய் நிற்ப. அதான் நடக்கும். சிந்தனைகளை செயல்படுத்துங்க, சிந்தனைகளுக்கு உருக்கமான சிந்தனைகளை கொண்டு வாங்க, அதை கரெக்டா செயல்படுத்துங்க. உங்களுக்கான உங்க உறுதுணையாகவும் உங்களுடைய கல்வி மெயினா சொல்றது அது ரத்தத்திலே ஊறுறது. நான் என்ன சொன்னாலும் சண்டைக்கு தான் போவீங்க, அந்த ரத்தத்துல ஊறாது, அது பக்கம் இருந்து போட்டேன். ஆனா அதை கால் பர்சன்டாவது கொஞ்சம் கொண்டு வாங்க, பக்குவப்படுத்துங்க. நம்ம போர் புரிந்தாலே நம்ம எப்படி தூண்டி விடுறியா, இல்ல சண்டை போட்டோம் உடனே போயிடுவான், நம்ம கொஞ்ச நேரம் நிற்போம். முக்குளத்தோர்னா உடனே போய் நின்றுவா சண்டைக்கு, வேண்டாம், கொஞ்சம் மாறுவோம். காலத்துக்கு ஏற்றப்போ நம்மளும் மாறுவோம். மருதுபாண்டியர்கள் வந்து வெள்ளக்காரன் எடுத்து சண்டை போடல. ஏன் சண்டை போடல? அவன் பம்மிட்டு வந்து நின்றா, ஐயா நான் உங்களுடைய நண்பர்கள் தான் வாண்டா கட்சியை முடியல, நான் உங்கள்கிட்ட உங்க நாட்டை நான் கைப்பற்ற போறேன்டா, சண்டைக்கு நிற்போம்ல, வெட்டுவோம்லன்னாரு. ஸ்ரீரங்கத்துல முத முதல் இந்தியாவிலேயே வெள்ளக்காரன் மொத்த இந்தியாவே ஆண்டு ஒரு சிறு நகரம் இங்க சிவகங்கை. நான் உங்க கூட சண்டைக்கு நிக்கிறேன், முடிஞ்சா திராணி இருந்தா வந்து மோதி பாருங்க. அந்த திராணி யாருக்கு இருக்கும்? எவனுக்கே இருக்காது. அப்படி இருக்க நம்ம நம்ம சிந்தனைகளை காலத்துக்கு ஏற்றாப்போல் மாற்றிக்கணும். எப்பயுமே வன்முறை மட்டுமே ஜெயிக்காது, வன்முறை மட்டுமே ஜெயிக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கான சிந்தைகளை ஊக்கப்படுத்துங்க. நம் சமுதாயத்துக்குரிய முன்னோர்களுடைய பேச்சை கேளுங்க. அவங்க சமுதாயத்துக்கு என்னென்ன பங்காற்றுங்க அவங்களுடைய அட்வைஸை கேளுங்க. அவங்க கண்டிப்பா அவங்க நல்லதா செய்வாங்க. நான் எக்காரணத்தை கொண்டும் திராவிட கட்சிகள் வந்து லிமிட்டா வச்சுக்கோங்க. என்னைக்குமே சமுதாய வளர்த்துக்குங்க. சமுதாயக்கு அதாவது சமுதாய கட்சிக்கு ஃபுல்லா போயிடாங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவன் போய் அங்க எங்க அடி போடுவாங்கன்னா அங்கதான் நிற்பான். சமுதாய கட்சி எங்க போய் நிற்பாங்கன்னா அங்கதான் நிற்பான். உருப்படியானதுல போய் நில்லுங்க. இப்ப நானே தப்பு என் சட்டையை பிடிச்சி கேட்கணும். நீங்க இல்ல நீ என்ன இவ்வளவு பேசுற, நீ போய் வந்து எடப்பாடி போய் நிக்கிற, நீ டிஎம் போய் நிக்கிற, நீ கேட்கலாம். அதுதான் கரெக்ட். நான் உழைக்கிற காசுல நான் உழைக்க, நான் சம்பாதிக்கிற காசுல என் பசங்க கொடுக்குங்க. உங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த தேடி வர்றாங்களா சார் சொல்லுங்க சார், என்ன விஷயம், எது சார் தேடி சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் பயப்படல, நம்ம ஒரு தப்பு எதுவும் தப்பு தண்டா பண்ணல. தைரியமா பேசுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனையா கூப்பிடுங்க. இருக்காரு மாவட்டத்தில் இருக்காரு, மாவட்ட தலைவர் இருக்காரு, கூப்பிடுங்க. இல்லையா நான் நம்பர் சொல்றேன், என் நம்பர் கூப்பிடுங்க. உங்களுக்கு எந்த உதவி வேணும், எந்த விதத்துல நான் உதவி செய்ய மறந்துட்டேன் எனக்கு ஞாபகம், சப்போஸ் நான் மறந்துருக்கலாம், உங்க ஊர்ல வந்து மறந்துருக்கலாம், நான் எந்த விதத்துல வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்ய மறந்துட்டேன், எக்காரணத்து கொண்டும் காவல்துறை பார்த்து பயந்தா, அதாவது தப்பு பண்றதுதான் வந்து மடியில கணக்கு வழியில பயம் இருக்கும். நம்ம தப்பு பண்ணல, உருப்படியா நம்ம உழைச்சு சம்பாதிக்கிறோம், யாரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். காவல்துறை நம்ம நண்பன்றான், நண்பன் தான். நேரத்தை பயவனா மாறுவான், நம்மளும் பயவனா மாறிடுவோம், அது வேற விஷயம் சரியா? அது எங்க இருந்து போட்டு. ஆனா நம்ம பண்றதை உருப்படியா பண்ணணும். தேவையில்லாத சந்தேகத்துல போக வேண்டாம். தம்பி சொன்ன மாதிரி டிஎன்டி அது யாருக்கும் தெரியல நினைக்கிறேன். எவ்வளவு பெருசு தெரியுமா டிஎன்டின்றது? அறுபத்தி மூணு சாதிகளை சேர்த்துருக்காங்க டிஎன்டில. அறுபத்தி மூணு சாதி சேர்த்தவன் கள்ளர் வர அவங்களுடைய முப்பத்தோன்றான் சேர்க்கலாம். அனைத்து பேரும் கூட்டமைப்பு போறான், இங்கிட்டு போறான் கள்ளர் பேரவை அகமுடையார் அப்படி டக்குன்னு அங்க போய் அங்க அகமுடையார் பேரவை வச்சு அவன் வந்து போறான். யாராவது ஒருத்தன் இல்ல நீ இவ்வளவு சொல்ற இல்ல டிஎன்சில என் பேர் இல்ல, டிஎன்டி இல்ல, ஏன்னா கேட்க சொன்னீங்களா? கேட்க மாட்டான். நம்முடைய பலகீனத்தை அவர்கள் பலமாக பயன்படுத்திக் கொண்டு செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏழையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமட்டை நிலை இதுதான் என்பது உணர்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். நம்ம என்னைக்கு திருந்த போறோம்? நம்முடைய சமுதாய பற்றை சமுதாய வெளியாக மாற்றி அவர்களுக்கு இரையாக நம்மை ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நம்ம என்னைக்கு உணர்றோமோ உணராத வரைக்கும் நம்ம வந்து அவர்களுக்கு இரைதான். இன்ன வரைக்கும் அந்த டிஎன்டில கேட்கிறான், நீ ஏன் நம்ம தானே? நான் நம்பது இல்லைங்க, நான் முக்குலத்தோர் முக்குலத்தோரா நிற்பேன். அகமுடையாருக்கு கள்ளர் மறவர் மூணு பேருமே நிற்பேன். மற்றபடி டிஎன்டி அகமுடையார் பேர் இல்ல, நான் எதுக்கு போராடணும்? அறுபத்தி மூணு சாதில இருந்து என் தொப்புள் உறவு இல்ல, நான் எப்படி போராட முடியும்? எனக்கு வேண்டாம், அந்த ஒரு இதே எனக்கு வேண்டாம். அப்படி அவன் போடுற அந்த பிச்சை சலுகை வச்சு வாழ வேண்டிய அவசியம் என் வீர முக்குளத்தில் மாமன மருதுபாண்டிய வம்சாவளி வந்தவர்களுக்கும் பூலித்தேவர் வம்சாவளி வந்தவர்களுக்கும் எவனுக்கும் கிடையாது. அதான் உண்மை. முதல் முதல்ல நான் வன்முறையில இறங்கினேன், நான் இல்லைன்னு சொல்லல, நான் வன்முறையில இறங்கினேன். இதே மதுரையில பெட்ரோல் போட்டு கொண்டாங்க. எத்தனையோ அமைப்பு பையன் வந்து பேசினான், கண்ணீர் அப்படியே சிந்தினான், போயிட்டான். அது ஒருத்தன் வந்தா கண்ணீர் சிந்தினான், போயிட்டான். முடியல என்னால. எத்தனை ஆயிட்டாலும் நம்ம அடிமையாவே இருக்கிறது. அரசியல் பக்காவா பண்றேன். அன்னைக்கு நான் ஆயிரத்தி எடுத்தேன், ஆயிரத்தி எடுத்தனால கடைசி வரைக்கும் ஆயிரத்தி சூழ்நிலை வந்துச்சு. என் கூட இருக்கவங்களையும் இழந்தேன். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு யாரும் ஆயுதத்தை எடுக்கக்கூடாது, வன்முறை வேண்டாம், கல்வி பொருளாதார முன்னேற்றம் வேலை வாய்ப்பு, என் சமுதாயத்தில் அதை முன்னேற்றம் வரைக்கும் என் உயிர் போகாது, உயிர் போனாலும் என் சமுதாயத்துக்கு மட்டுமே போகணும். இன்ன வரைக்கும் முத்துராமலிங்க தேவர் திருநாட்டியும் மாமன மருதுபாண்டியையும் இன்ன வரைக்கும் நான் வேண்டி இருக்கிற ஒரே ஒரு வரம் அதுதான். சரிங்களா? உங்களுக்கு ஒரு துளியும் சந்தேகம் வேண்டாம். சந்தேகம் இருந்தால் அடியன் பின்னால் நிற்க வேண்டாம். அடியன் மேல் நம்பிக்கை இருந்தால் ஆதரவாக இருங்கள். உங்களுக்காக உயிராக வந்து உழைப்பேன், உங்களின் ஊழியனாக உழைப்பேன். நான் சொல்றது அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அமைப்பு வந்து இங்க வந்து ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான். தலைவர் யாருக்கு சொல்ல சொல்லுங்க, தலைவர்ன்ற பேச்சு கிடையாது. இங்க யார் தலைவர்? இந்த இளைஞர்கள் நீங்க, இந்த பெரியவர்கள் நீங்க, நீங்க தான் இந்த தலைவர். இந்த சமுதாய மக்கள் தான் தலைவர். இந்த தலைவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டியது அந்த ஒருங்கிணைப்பாளருடைய பொறுப்பு. ஒருங்கிணைப்பாளர் வந்து கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், தலைவர் உருவாக்க தான் முடியும். நான் தலைவன் சொல்லி காலை தூக்கினான்னா அன்னைக்கு தலைவர் வேலை இறங்கி. இதான் நடக்கும். அடிபட்டு அடிபட்டு வந்தாங்க நாங்க இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் அடிபட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். நான் பட்ட அடி வேதனையும் இந்த சமுதாயத்தை யாரும் படக்கூடாது. நம்முடைய சாதி பற்றை வெறியாக மாற்றக்கூடிய மாற்று புலிகளை வந்து நம்ம சமுதாயத்தை பாதுகாப்போம். முக்குலத்தோராக வாழ்வோம், மூவேந்தர் வழியில் வாழ்வோம். மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்குக, மாமன்னர் பூலித்தேவர் புகழ் ஓங்குக, மாமன்னர் வாரிசுவேலி அம்பலத்தனுடைய புகழ் ஓங்குக, பசும்பொன் ஊனா முத்துராமலிங்கத்தேவர் புகழ் ஓங்குக. என்றும் நேதாஜி வழியில் ஜெய்ஹிந்த்.